ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று நான் சொல்லப்போகும் விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்வில் இனி பயன்பட போகிறது. உனக்கான நல்லது நடக்கப் போகும் சமயத்தில் இதையெல்லாம் நீ மனதில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் எல்லாம் நன்மைகளாகவே நடந்து முடியும். அதற்காகத்தான் சொல்கிறேன். சொல்வதை முழுவதுமாக கேட்டு தெளிவாக புரிந்து கொள் என் செல்லமே. உன் வாழ்விலும் வாழ்க்கையிலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் என ஏதாவது ஒன்று வந்துவிட்டால் அதை பேசி தீர்க்கப்பார். பேசி பேசியே பிரச்சனைகளை வளர்க்காதே என் செல்லமே. இனி என்ன நடக்க வேண்டுமோ அதை பற்றி யோசித்து பார்க்க வேண்டுமே தவிர நடந்து முடிந்ததை மீண்டும் கிளறி கிளறி தேவையில்லாத பிரச்சனைகளை நீ வாழ்க்கையில் இழுத்து கொள்ளாதே. தேவையில்லா ஏதாவது ஒரு தவறு நடந்துவிட்டால் அதை உரியவர்களிடம் சரியாக சொல்லப்பார். ஊரெல்லாம் சொல்லி யாருக்கும் அவமானத்தை தேடிக் கொடுக்காதே. நல்லது நடக்க வேண்டும் என நீ நினைத்தால் அதில் மன உறுதியோடு இரு. தேவையில்லாமல் பிடிவாதம் பிடித்து நடந்தே ஆக வேண்டும் என்று நீ யாரையும் உன் குடும்பத்தில் தொந்தரவு செய்யாதே. என்ன நடக்க வேண்டும் என்பதை விவரமாகவும் தெளிவாகவும் பேசி பழகு. வீண் வார்த்தைகளை யாரிடமும் பேசாதே என் செல்லமே. ஏதாவது ஒரு பிரச்சனையோ தவறோ நடந்துவிட்டால் அதற்கான தீர்வை மட்டுமே நீ விரும்ப வேண்டுமே தவிர யாருடனும் சென்று விவாதம் செய்யவோ தர்க்கம் செய்யவோ வேண்டாம். அது நேரங்காலத்தை மட்டும் வீணடிக்காது. அது நேரம் காலத்தை மட்டும் வீணடிக்காது. உன்னுடைய லட்சியத்தை நீ அடைவதையும் தாமதப்படுத்திவிடும். மனிதனின் வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஏதாவது ஒன்று லட்சியமாகவும் கனவாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். கனவோடும் லட்சியத்தோடும் இருக்கின்ற என் பிள்ளைகளுக்குத்தான் நான் முதலில் வந்து நின்று அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பேன். ஆனால் அதே நேரத்தில் கீழ்த்தரமான தந்திரங்கள் செய்தும் தேவையில்லாத செயல்களாலும் இந்த உலகத்தில் மகத்தான எதையும் பெற்றுவிடலாம், சாதித்து விடலாம் என்று நீ என்று நினைக்க வேண்டாம். நல்ல செயல்கள் மூலமாக கிடைக்கின்ற விஷயங்கள்தான் எப்பொழுதும் நிலையானதாக இருக்கும். உன் உடல் நோயில்லாமல் நல்ல ஆரோக்கியத்தை பெற்று எந்த கவலையும் இல்லாமல் மனதில் நீ சுமந்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு நீ இன்பமாய் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. உன்னுடைய கால பைரவர் அதற்காகவே உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு காரணத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு என்பதை நீ புரிந்து கொள். காரணமில்லாமல் எதுவுமே உன் வாழ்வில் நடப்பதில்லை. நான் சொல்வதை நன்றாக யோசித்துப்பார். இப்பொழுது நடக்கும் எல்லா விஷயங்களும் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களோடும் அல்லது ஏற்கனவே நடந்து முடிந்த விஷயங்களோடோ சம்பந்தப்பட்ட ஒன்றுதான். யாரையுமே எதிரியாக நினைக்காதே என் தங்கமே. இல்லாவிட்டால் உனக்கு நீயே துன்பத்தை தேடிக்கொள்வாய். எதிரிகள் என்ன நினைப்பார்கள், யோசிப்பார்கள், நம்மை பற்றி என்ன செய்வார்கள் என்று அதே சிந்தனையாக இருந்து நீ உன் நிம்மதியை தொலைத்து விடுவாய். யாரையும் எதிரியாக நினைக்காமல் நீ முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை பற்றி சிந்தித்தால் போதும். நீ முன்னேற வேண்டும், நீ ஜெயித்து காட்ட வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் உன் எண்ணங்களில் எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள். ஏதாவது ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடன் நீ நேர்மையான செயல்களை செய்தால் வாழ்வில் எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை நான் விடுவிப்பேன். உன்னை ஒருவர் தவறாக புரிந்து கொண்டார் என்றால் அவரை பற்றி நீ தவறாக யோசனை செய்ய வேண்டாம். மனிதர்களுக்குள்ள மனோபாவமே இதுதான் என்று நீ புரிந்து கொள். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இந்த உலகத்தில் இல்லை என் செல்லமே. உன்னை போன்ற நல்ல குணம் கொண்டவர்கள் யார் என்று நீ தேடி பார்த்தால் மிகவும் அபூர்வமாக ஓரிருவர் தான் இருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு மனிதர்களின் மனோபாவம் வேறு வேறாக இருக்கும் பொழுது நீ எதிர்பார்த்த மாதிரி யாருமே இருக்க மாட்டார்கள் என்ற உண்மையை நீ ஏற்றுக்கொள். அழிய போகின்ற பொருள் மீது அழியா பற்றுக்கு அலைபாய்ந்து கொண்டிருக்கும் மனம்தான் மனிதர்களின் மனம். அப்படி அலைபாய்ந்து கொண்டிருக்கும் மனதில் நல்ல விஷயங்களும் தோன்றும், கெட்ட விஷயங்களும் தோன்றும். நல்ல எண்ணங்களை செய்தால் உன் வாழ்வில் நன்மைகளாக நடக்கும். உன் உன் எண்ணங்களால் தானே உன் வாழ்க்கை கட்டமைக்கப்பட்டுள்ளது. உன் எண்ணம் போல் வாழ்க்கை என்பதற்கு ஏற்றாற் போலத்தான் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நல்ல எண்ணங்களை நினைத்தால் உன் வாழ்க்கையும் நல்லதாகவே இருக்கும். எண்ணம் தூய்மை அடையும் பொழுதுதான் மகிழ்ச்சியான மகிழ்ச்சியானது நிழலைப் போல உன்னை விலகாமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் நல்லதையே நினைத்து கொண்டு நல்லதையே செய்து கொண்டிரு என் செல்லமே. ஒரு பொழுதுமே உன்னுடைய சிந்தனையால் கூட யாருக்கும் துன்பம் தர நினைக்க கூடாது. எப்பொழுதுமே உன்னுடைய சிந்தனையும் செயலும் மற்றவர்களுக்கு நன்மையும் ஆறுதல் அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும். உன் மனதை அடக்கி ஆள நீ பழகிக் கொண்டாலே போதும், இந்த உலகத்தையே உன் வசமாக மாற்றிவிடலாம். யார் ஒருவராலும் உன் வாழ்க்கை என்ன என்று புரிந்து கொள்ள முடியாது. உன் வாழ்வில் உள்ள சுகமும் துக்கமும், இன்பங்களும் துன்பங்களும், கஷ்டமும் நஷ்டமும் உனக்கு மட்டும்தானே முழுமையாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் ஆயிரம் சொல்லுவார்கள். அதை பற்றியெல்லாம் யோசித்து வருந்தாதே. நீ இங்கு வாழ வந்தது உன் வாழ்க்கையை வாழத்தானே தவிர மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அல்ல என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையும் உன்னை பற்றியும் நீ யாருக்கும் விளக்கிச் சொல்ல அவசியமில்லை. நீ நினைத்தபடி சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். நேர் நேர்மையாகவும் தெளிவாகவும் வாழ்கின்ற உன் வாழ்வில் எப்பொழுதும் வெற்றியை கொடுப்பதற்காக உன்னுடைய பைரவர் நான் இருக்கிறேன். நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் இப்பொழுது உன்னை நான் தேடி வந்துள்ளேன். இனி நடக்கப் போகின்ற எல்லா நல்ல விஷயங்களும் நான் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டதால் உனக்கு இனிமையாகவே நடந்து முடியும். ஒன்றுமே தெரியாது என்று நினைப்பவர்களுக்கு கூட கொஞ்சமாவது அறிவு இருக்கும். ஆனால் தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று யார் நினைக்கிறாரோ அவர்தான் முழு முட்டாளாக இருப்பார். நீயும் அப்படி ஒரு எண்ணத்தை வளர்த்து கொள்ளக் கூடாது என் செல்லமே. எல்லாம் தெரிந்தவர் என்று இந்த உலகத்தில் எவருமே இல்லை. நாள்தோறும் மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தில் நித்தமும் புது புது மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. எல்லோராலும் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளவும் முடியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது. நடப்பதை நித்தமும் பார்த்து கொண்டு நிகழும் விஷயங்களை ஏற்றுக்கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் வேண்டும். எல்லாம் எனக்கு தெரியும் என்று யாரும் ஆணவத்தோடும் அகந்தையோடும் இருக்கக்கூடாது. மனிதர்களின் நாக்கு என்பதே கூர்மையான கத்தியை போன்றதுதான். இரத்தத்தை வரவழைக்காமல் ஒருவரை கொன்றுவிடக்கூடிய கூர்மை மனிதர்களின் நாக்கு என்பதை தான் நான் சொல்கிறேன். எதை பேசினாலும் யாரிடம் பேசினாலும் அளவோடு பேசு, அர்த்தம் உள்ளதாக பேசு. தேவையில்லாமல் சலசலவென்று பேசவும் வேண்டாம், அவர்களின் மனதை காயப்படுத்தவும் வேண்டாம். ஆனால் நீ ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்க தயங்காதே. மற்றவர்கள் தவறு செய்துவிட்டால் மன்னிப்பு கொடுக்க யோசிக்காதே என் செல்லமே. வாழும் நாட்களில் மகிழ்ச்சி உனக்குள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் யாருடைய குறைகளை நீ யோசிக்கவும் வேண்டாம், மற்றவர்கள் செயலுக்காக நீ வருத்தப்படவும் வேண்டாம். யார் ஒருவர் அடுத்தவர் குறைகளை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறாரோ அவர் வாழ்வில் நிம்மதி இருக்காது. அவர் தனக்குத்தானே குழி பறித்துக் கொள்கிறார் என்பதுதான் உண்மை. நீயும் அப்படி இருக்க வேண்டாம் என் செல்லமே. இந்த உலகத்தில் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் சக்தி என்னவென்று தெரியுமா? உண்மையும் நேர்மையும் நியாயமும் தான். அது ஒரு பொழுதும் அழியாது. உன் எண்ணங்கள் எல்லாமே மற்றவர்களின் நன்மைக்காகத்தான் இருக்க வேண்டும் என்பதை மனதில் நினைத்து கொண்டு உனது எல்லா செயல்களையும் செய்ய ஆரம்பி. உனது உதடுகளையும் வாயையும் அரண்மனை வாயில் கதவு போல பத்திரமாக பாதுகாத்துக்கொள். உன் வாயிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு சொல்லும் சாந்தமானதாகவும் இதமானதாகவும் மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர யார் மனதை சுளிக்க வைக்கும் விதமாகவோ மனதை கஷ்டப்படுத்தும் விதமாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உன் மனம் மகிழக்கூடிய நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.